இன்றைய திருக்குறள் வாய்மை. நமது புராணங்கள் நமக்கு நற்கருத்துக்களை பல கதைகள் மூலம் போதிக்கின்றன. அவற்றை நாம் புறந்தள்ளாமல் பின்பற்றினோமானால் நமக்கு நன்மை உண்டாகும். இல்லையேல் பல துன்பங்களை அனுபவிக்க நேரிடும். வாழ்வில் நமக்கு பல சோதனைகள் ஏற்படுவது உண்டு. அவற்றை சாதனைகளாக மாற்றும் வல்லமையும் நமக்கு உண்டு. சோதனையில் சோர்ந்து போய் முயற்சியை கைவிடுபவர்கள் வெற்றிக்கனியை பறிக்க இயலாது. வாய்மைக்கு உதாரணமாக நமக்கு அரிச்சந்திர புராணம் உள்ளது. இந்திரலோகத்தில் வாய்மைக்கு உதாரணம் அரிச்சந்திரன் என்று அனைவரும் பாராட்டிய போது விஸ்வாமித்திர முனிவர் அவரை பொய் சொல்ல வைப்பதாக சபதம் செய்தார். அவர் முதலில் அரிச்சந்திரனிடம் சென்று யாகத்திற்கு பணம் கேட்டார். அரிச்சந்திரன் 10,000 பொற்காசுகள் தருவதாக கூறினான். பின் அவனது நாட்டையே கேட்டார். அவனும் மகிழ்ச்சியாக கொடுத்துவிட்டு மனைவி மகனோடு காற்றுக்கு செல்ல தயாரானான். அப்பொழுது அந்த 10,000 பொற்காசுகளை கொடுத்துவிட்டு செல்லுமாறு கூறினார். நாட்டையே கொடுத்த பிறகு அரிச்சந்திரனிடம் ஏது பணம்? விஸ்வாமித்திரர் அது வேறு இது வேறு. அப்படியெனில் நீ 10,000 பொற்காசுகள் தருவதாக கூறவில்லை என்று சொல், நாட்டையும் நீயே எடுத்துக்கொள் என்றார். அரிச்சந்திரன் 10,000 பொற்காசுகளை கடனாக ஏற்று அடைத்து விடுவதாக கூறினான். சாப்பிட உணவு இல்லை. ஒரு மனிதனை உடன் அனுப்பி கடனை வசூலிக்க ஏற்பாடு செய்தார். கடனை அடைக்க மனைவியை விற்றான். மகனும் அவளோடு சென்றான். துன்பங்களை அனுபவிக்கச் செய்து இடையிடையே வந்து விஸ்வாமித்திரர் பொய் சொல்ல தூண்டினார். அரிச்சந்திரன் மறுத்துவிட்டான். கடைசியில் காசியில் ஒரு இடுகாட்டில் வெட்டியானாக வேலை செய்தான். அவனது மகனோ பாம்பு தீண்டி இறந்தான். அவனை எரியூட்ட பணம் இல்லாததால் அவனது மனைவி சந்திரமதி மகனது உடம்பை அரிச்சந்திரன் வேலை செய்த மயானத்திற்கு எடுத்து வந்தாள். இருவரும் உருத்தெரியாமல் மாறியிருந்தனர். சந்திரமதி கழுத்தில் இருந்த மங்கள நாண் அவளது கணவன் கண்களுக்கு மட்டுமே தெரியும். அவள் மகனது உடலை தகனம் செய்ய பணம் இல்லை என்றதும் கழுத்தில் உள்ள மங்கள நாணை காட்டினான். ஒருவரை ஒருவர் அடையாளம் கண்டு வருந்தி அழுதனர். ஆனாலும் பிணத்தை எரிக்க தன்னுடைய எஜமானுக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கை மட்டுமாவது கொடுக்க வேண்டும் என்று அரிச்சந்திரன் கூறினான். சந்திரமதி பணத்திற்கு ஏற்பாடு செய்ய தனித்து சென்றாள். விஸ்வாமித்திரர் அரிச்சந்திரனை எந்த வகையிலாவது வாய்மை தவற வைத்துவிட வேண்டும் என்று உறுதியில் இருந்தார்.
காசி மன்னனின் மகளை வைத்து இதனை நிறைவேற்ற திட்டம் தீட்டினார். காசி மன்னனின் மகனை கொன்று சந்திரமதி வரும் வழியில் போட்டுவிட்டு சென்றார். சந்திரமதி அப்பாலகனை கண்டு மனம் பதறினாள். அச்சிறுவனின் உடலை எடுத்துக்கொண்டு மயானத்திற்கு வந்தாள். உடனே அவள்தான் இளவரசனை கொன்றாள் என்று குற்றம் சாட்டி அவளது தலையை துண்டிக்குமாறு அரிச்சந்திரனுக்கு கட்டளையிட்டான் மன்னன். அரிச்சந்திரனின் வாளை அவள் கழுத்தில் வைக்க அது மாலையாக மாறி விழுந்தது. விஸ்வாமித்திரர் அரிச்சந்திரனை பாராட்டி மகனை உயிர்ப்பித்து கொடுத்து நாட்டையும் அவனிடம் கொடுத்தார். சோதனைகளை எதிர்கொண்டதால் இன்றும் அரிச்சந்திரன் வாய்மைக்கு எடுத்துக்காட்டாக உலகில் திகழ்கிறான். இன்றும் காசியில் அரிச்சந்திரன் வேலை செய்த மயானம் அவனது பெயரால் வழங்கப்படுகிறது. சிறு வயதில் அரிச்சந்திரன் நாடகத்தை பார்த்த மகாத்மா காந்தி உண்மை பேச அரிச்சந்திரன் பட்ட துன்பங்கள் எல்லாவற்றையும் பார்த்து தானும் வாழ்வில் பொய் பேசக்கூடாது என்று முடிவெடுத்து அதை செயல்படுத்தவும் செய்தார். எந்த ஒரு விஷயமும் குழந்தைகளின் மனதில் பசுமரத்தாணி போல பதியும். நல்ல விஷயங்கள் குழந்தைகள் மனதில் பதியும் விஷயங்கள் நல்ல விஷயங்களாக இருக்க வேண்டும். நாம் அவர்கள் மனதில் பதிய வைக்க முயல வேண்டும். இதையே வள்ளுவ பெருமகன் எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு என்று வாய்மை 30வது அதிகாரத்தில் 299வது குறளில் கூறியுள்ளார். இதன் பொருள், புற இருளை நீக்கும் எல்லா விளக்குகளும் சிறந்த விளக்குகள் அல்ல. அக இருளை நீக்கும் பொய் பேசாமையாகிய வாய்மை என்னும் விளக்கே சான்றோருக்கு சிறந்த விளக்காகும். வாய்மை மிகச்சிறந்த கவசமாகும். பொய் சொல்பவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லும்போது மாற்றி மாற்றி சொல்வார்கள். உண்மை ஒன்றையே எத்தனை முறை கூறினாலும் ஒரே மாதிரி சொல்ல முடியும். நமது அரசு சத்தியமேவ ஜெயதே, ட்ரூத் அலோன் ட்ரையம்ப்ஸ், வாய்மையே வெல்லும் என்ற வாசகத்தை வடிவமைத்துள்ளது. பொய் பாவம் செய்ய தூண்டும் உண்மைக்கு அழிவில்லை. ஆகவே குழந்தை பருவத்திலிருந்து உண்மை பேசும் பழக்கத்தை பெரியவர்கள் ஏற்படுத்த வேண்டும் என்பது இந்த திருக்குறளின் வாயிலாக விளங்குகிறது. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. இன்றைய திருக்குறள்.